Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ.கே. இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ராஜஸ்தான் மாநில தேர்தல் பரப்புரையில 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய இரண்டாம் கட்ட தேர்தல் மோடி அவர்கள் பிரச்சாரத்துல பேசியிருக்கிறாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசுறாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா வறுமை வந்துரும், கலவரம் வரும், அது வரும் இது வரும்னு முத முறையா தங்களுடைய தோல்விகளை அவங்க வாயிலேயே ஒத்துக்கிட்டாங்க மோடியும் அமித்ஷாவும் அப்படிங்கிறத அப்படி எடுத்துக்கிறாங்க ஒரு புறம். இன்னொரு புறம் ஒரு பிரதமர் பதவியில் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இப்படி கீழ்த்தரமாக தரம் கெட்டு அந்த பதவிக்குரிய இருக்கிற ஒரு மாண்பை அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக இப்படி பேசலாமா, எலெக்ஷன் கமிஷன் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
முதலாவதாக நாம எல்லாமே துரதிருஷ்டசாலிகள் தோழர். இந்த போன்ற ஒரு பேச்சு, இது போன்ற ஒரு சம்பவம் இந்திய திருநாட்டுல நடக்கிறத வந்து நம்ம வந்து we are unlucky to have witness this. நிச்சயமாக இப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்க கூடாது. அவர் பேசுறாருன்னா அது அவரோட தரத்தை வந்து காட்டுகிறது. அவர் எத்தகைய சித்தாந்த பின்னணியிலிருந்து வந்திருக்கார், அவர் வந்து என்னவா பாக்குறாரு, மக்களை வந்து என்னவா அவர் வந்து கருதுறாரு, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து மேடையிலேயே எலெக்ஷன் ரேலிலேயே இவர் இப்படி பேசுறாருன்னும் போது அது ரொம்ப துர்பாக்கியமான ஒரு சம்பவம் தான். இதற்கு மேல அதை என்ன சொல்றதுன்னு தெரியல. அண்ட் நம்மளுடைய கேள்வி, அடுத்த கேள்வின்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனை நோக்கி தான் இருக்கு. இது வந்து மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து நீங்க மார்ச் 15ஆம் தேதியிலிருந்தே வந்து அமலுக்கு வந்து விட்டதா நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல எலெக்ஷன் ரேலியில போயிட்டு இஸ்லாமியர்களை குறித்து இப்படி ஒரு பேச்சை பேசுறதை வந்து எப்படி வந்து வேடிக்கை பார்த்திருக்காங்க? இது வந்து நேத்து பேசியிருக்காரு, பேசி ஒரு நாள் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. இது அவங்களே சுவமோட்டோவாவே கூட எடுத்துக்கலாம். நீங்க வந்து யாரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு இல்லை. ஏன்னா இதுக்கான வீடியோ ப்ரூஃப் இருக்கு. மேடையில பேசுறதுக்கு அது வந்து டிவிலேயே வந்து போட்டிருக்காங்க, எல்லா பத்திரிகைகளையும் வந்து வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக மோடி அவர்களை வந்து ஒரு அவர் போட்டியிடவே டிஸ்குவாலிஃபை செய்யப்படணும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து தெளிவா சொல்லியிருக்கு, எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு கேண்டிடேட்டும், தலைவர்னே இல்லை, எந்த ஒரு கேண்டிடேட்டும் வந்து எலெக்ஷன் கிரவுண்ட்ஸ்ல மதத்தை வைத்தோ சாதியை வைத்தோ இது பதட்ட, அதாவது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக்ஸை வச்சோ அரசியல் செய்யக்கூடாது. ஆனா இங்க என்ன நடக்குது, என்ன நடந்தது? போன முறை புல்வாமா வச்சு அவர் வந்து எலெக்ஷன் ரேலி பண்ணாரு, நான் தான் நாட்டுக்கே பாதுகாவலன்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன உதாரணம், காங்கிரஸ் வந்து தன்னுடைய ஆட்சி காலத்துல பல கோயில்களை வந்து கட்டியிருக்காங்க. பல கோவில்கள், பல இன்ஸ்டிடியூஷன்ஸ், பல நிறுவனங்களை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க அவங்க. ஆமா,
சோம்நாத் டெம்பிள் கூட அவங்க தான்.
அது ஒரு சின்ன உதாரணம் தோழர். அவங்க என்னைக்குமே கோவில்களை வைத்து பிரச்சாரம் செய்ததில்லை. அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், டெவலப்மெண்டல் ஆஸ்பெக்ட்ஸ்ல பண்ண விஷயங்களை தான் அவங்க வந்து சொல்லி காட்டுவாங்க. உதாரணமா சொல்ல போனா, இப்போ ஐஐடிஸ்ல அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போ ரைட் டு எஜுகேஷன் ஒரு விஷயத்த 2009ல அவங்க வந்து கொண்டு வராங்க. அப்புறம் எப்பப்பெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து சிறப்பான மக்களுக்கு மக்கள் நலத்திட்டம் கொடுக்குறாங்களோ அதை வந்து சுட்டி காட்டுவாங்க. உதாரணமா சொல்ல போனா மன்ரீகா திட்டம், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், 108 ஆம்புலன்ஸ் திட்டம், இது எல்லாமே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்தது. அவங்க இதை சொல்லி தான் வாக்கு கேட்பாங்களே தவிர, அப்ப இருக்கிற எதிர்கட்சியை திட்டி எல்லாம் அவங்க வாக்கு கேட்கறது குறைவு. சும்மா அந்த இண்டிவிஜுவலா மட்டும் பேசுவாங்க. ஆனா மாறாக இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க 10 வருஷத்துல இது போல அது ஒரு 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தையோ இல்ல இவங்க என்ன கொண்டு வந்தாங்க, அட்லீஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமா சொல்ல போனா இந்த ஸ்வச் பாரத்னு இவங்க ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது எங்கேயாவது இவங்களே சொல்லியிருக்காங்களா? அதை பத்தி இவங்க பேசியிருக்காங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்வச் பாரத்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, இத்தனை கழிப்பறைகள் வந்து நாங்க கட்டியிருக்கோம், இதுதான் எங்களோட டார்கெட், அது போல எங்கேயாவது பேசியிருக்காரா?
பேசல.
கிடையாது. மாறாக போனா முஸ்லிம்ஸ் வந்து இவ்வளவு அவங்க வந்து நிறைய குழந்தை பெத்துப்பாங்க, காங்கிரஸ் வந்து இந்த வளத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க, அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இது போன்ற பேச்சுக்கெல்லாம் எப்படி ஒரு ஸ்கூல் குழந்தை கூட இப்படி எல்லாம் யோசிக்காது தோழர். சீரியஸா சொல்றேன். ஒரு ஸ்கூல் கோயிங் கிட்ட கூட வந்து எப்படி பேசணும், ஒரு பொது ஒரு தன் உடன் படிக்கும் சக மாணவன், சக மாற்று மத நண்பனை வந்து எப்படி பேசணும் பேசக்கூடாதுங்கிறது வந்து ஒரு ஸ்கூல் கோயிங் கிட்ட கூட தெரியும். ஆனா ஒரு நாட்டையே ஆண்டவர், ஒரு விஸ்வகுரு, உலகம் ஃபுல்லா வந்து ஒரு சுத்தி வந்திருக்காரு. பல்வேறு உலக தலைவர்கள் கூட வந்துட்டு உட்காந்து பேசியிருப்பாரு, டின்னர் சாப்பிட்டிருப்பாரு, காஃபி சாப்பிட்டிருப்பாரு. இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் நீங்க போறீங்கல்ல, அப்ப நீங்க அவங்களெல்லாம் என்னவா பாக்குறீங்க?
போய் கட்டி பிடிச்சிருக்கிறாரு. கட்டி பிடிச்சி உட்காந்து விருந்தெல்லாம் சாப்பிட்டுருக்கிறாருல.
அப்ப நீங்க அவங்கள என்னவா பாக்குறீங்க? அப்ப இதெல்லாமே அதெல்லாமே டிராமாவா இல்ல இப்ப நீங்க பேசுறதா உண்மையா? எனக்கு தெரிந்து இது வந்து ரொம்ப இது வந்து கண்டிக்க வேண்டிய ஒரு பேச்சு தோழர். மோடி is a டிசாஸ்டர்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. வேர்ல்டு லெவல்ல வந்து ட்ரெண்ட் ஆகுது. இந்தியாவுக்கே ஒரு தலைகுனிவு. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப வெளிநாட்டை சார்ந்த ஒரு தலைவரோ அங்க இருக்கிற மக்களோ வந்து இந்த மாதிரி பேச்சை வந்து பார்க்கும்போது எப்படி அவங்க நினைப்பாங்க? எப்படிடா இவங்க இந்த மாதிரி ஒரு நாட்டுல இருக்காங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அதோட டிரான்ஸ்கிரிப்ஷன்லாம் வந்து டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷன்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் என்ன ஹிந்தியில பேசுறாரோ, முசல்மான் ஹே கத்தப் ஹே என்னன்னு இஷ்டத்துக்கு பேசுறாரு. மங்கள் அதாவது தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. காங்கிரஸ் உங்க தாலியை கூட கொண்டு போய் வித்து அதை வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப அப்பட்டமான பேச்சு தோழர். தேர்தல் கிரவுண்ட்ஸ்ல நீ என்ன பண்ண போற? சரி, நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண போற? இந்த ரெண்டு விஷயம் தான் நான் பேசணும். 10 வருஷம் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸ்வச் பாரத்ல நான் இவ்வளவு டாய்லெட்ஸ் கட்டி கொடுத்துருக்கேன். பிரைம் இந்த ஸ்கீம்ல நான் கொண்டு வந்திருக்கேன். வெள்ள நிவாரண நிதியில நான் டைம் கொடுத்துருக்கேன். நீ பண்ணதில்ல. ஏதாவது ஒண்ணு அப்படி ஒரு பொய்யாவது சொல்லிட்டு போலாம்ல. அதை விட்டு நீங்க வெறுப்பை வந்து விதைக்கும் போது அப்புறம் உங்களுக்கு யோகிக்கும் என்ன வித்தியாசம்? ஆக்சுவலா சொல்ல போனா யோகி ஆதித்யநாத்துக்கும் மோடி அவர்களுக்கும் போட்டி. யாரு ரொம்ப சிறந்த வகையில வந்து வெறுப்பை விதைப்பது என்கிற போட்டி அவங்களுக்குள்ள இருக்கு. அந்த போட்டியில மோடி அவர்கள் தான் வந்து முந்தி வந்திருக்கிறார். ஏன்னா அவர் பேசுறது வந்து குளோபல் லெவல்ல வந்து ஒரு இம்பாக்ட் இருக்கும் தோழர்.
நிச்சயமா தோழர். இப்போ Modi is disaster for India அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்விட்டர்ல வந்து உலகளாவில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். சமீபத்துல CSDS Lokniti நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட 81% ஹிந்துக்களே சொல்லியிருந்தாங்க, இந்தியா அப்படிங்கிற நாடு it's pluralistic society, this is not for only Hindu அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல மோடி அவர்கள் பேசக்கூடிய இந்த மத வெறுப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில எடுபடாது. ஆனா அவர் ஏன் அதை செய்யறாரு அப்படின்னா வேற ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்காக பண்றாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குறுதிகள் வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு, எல்லா மக்கள் மத்தியிலும் போய் சேர்ந்திருக்குது. ராஜஸ்தான்லயே 25 நாடாளுமன்ற தொகுதியில 10 தொகுதிகள் வரைக்கும் இந்த முறை காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படிங்கிறத அந்த மாநில காங்கிரஸ் தலைவர்கள் உற்சாகமா பேசுறாங்க. ஏற்கனவே நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தல்ல அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, மினிஸ்டரையே தோற்கடிச்சிச்சு. ஸோ இதை எப்படி தோழர் பாக்குறீங்க? இந்த சமூக வலைதளங்கள்ல இந்திய மக்களுடைய ரெஸ்பான்ஸ் மோடி அவர்களுடைய வெறுப்பு பேச்சுக்கு நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தோழர், ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இந்திய மக்கள் எப்பவுமே அமைதியை விரும்பும் நபர்கள். அது வந்து நீங்க இந்த இத்தன வருஷம் சுதந்திரம் வாங்கிய இதிலிருந்து இத்தன வருஷம் வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் எந்த கட்சி அதிகமா ஆட்சி பண்ணியிருக்காங்க? காங்கிரஸ். பிஜேபி என்பது வந்து ஒரு இடைச்செருகல். அவங்க வேற ஆப்ஷன் இல்லாத, அதாவது காங்கிரஸ் மீது ஒரு அதிருப்தி வரும்போது தான் பிஜேபிக்கு வந்து அவங்க வாக்களிக்கிறாங்களே தவிர, அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து பிஜேபி என்றைக்குமே கிடையாது. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். பிஜேபி வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் தானே தவிர, மெயின் ஆப்ஷன் வந்து அவங்க கிடையவே கிடையாது. ஸோ இங்க அரசியல் வந்து யாரை சுற்றி நடக்கிறதுன்னா, அது காங்கிரஸை சுற்றி தான் வந்து அரசியல் நடக்கிறது. அதனால தான் வந்து இவங்க காங்கிரஸ் முக்த் பாரத், காங்கிரஸ் முக்த் பாரத்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த தத்துவத்தின் மீது இவங்களுக்கு பயம். காங்கிரஸ் என்பது அது வந்து ஒரு ஈக்குவாலிட்டி, ஒரு செக்குலரிசத்தை வந்து போதிக்கக்கூடிய ஒரு தத்துவம். அது ஒரு கான்செப்ட். அது ஆக்சுவலா அதை அவங்களே காங்கிரஸ்காரங்களே அதை வந்து மக்கள் கிட்ட வந்து எடுத்து சொன்னதில்லை. ஆனா இது சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கோம். நீங்க நல்லா உற்று நோக்கி பார்த்தால் ரொம்ப சைலண்டா நம்ம ஒரு நேஷன் பில்டிங் வந்து நம்ம பண்ணியிருக்காங்க காங்கிரஸ். என்னன்னா எல்லாருக்குமே இங்க வந்து அமைதி, வளம், ஈக்குவாலிட்டிக்கான ஒரு ஸ்பேஸ் இங்க கொடுத்துருக்காங்க. எப்பெல்லாம் வந்து பிஜேபி ஆட்சியில வருதோ அப்ப மட்டும்தான் இந்த மத வெறுப்பு பேச்சுக்களும் இந்த மத துவேஷங்களும் வந்து நமக்குள்ள வந்து திணிக்கப்படுது. அதுவும் வந்து நமக்குள்ள இல்ல, திணிக்கப்படுது. ஆனா காங்கிரஸ் இருக்கும்போது இது குறித்த பேச்சுகள் இருக்காது. அது பாத்தீங்கன்னா நேஷனோட குரோத்தை பத்தியோ, ஜிடிபி பத்தியோ, எஜுகேஷன்ல என்னென்ன ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர முடியும், அக்ரிகல்ச்சர்ல என்ன ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர முடியும், 5 இயர் பிளான்ஸ், திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், இது குறித்து தான் அவங்க வந்து அதிக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க சொன்னது போல அந்த சர்வே சிஎஸ்டிஎஸ் சர்வேல இந்தியர்கள் எப்பவுமே வந்து இந்த அமைதியை விரும்பும் நபர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பிஜேபியோட இந்த இடைச்சர்கள் காலம் வந்து முடிஞ்சு விட்டது.
அவங்களுக்கு வந்து அவங்களோட டைம் is come. அவங்க வந்து கிளம்ப வேண்டியதுதான். மக்கள் அவங்களுக்கு ஒரு சூப்பரான வந்து ஒரு சென்ட் ஆஃப் வந்து கொடுக்க தான் போறாங்க. ராஜஸ்தான்ல நீங்க சொன்னது போல களம் மாறி இருக்கு. காரணம் என்ன? எலெக்ஷன் ப்ராமிஸ், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரொம்ப சிறப்பா நம்ம ஆல்ரெடி பேசியது போல காங்கிரஸ் தொண்டர்கள் இதை வந்து கடைக்கோடி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பட்சத்தில் அந்தந்த ஊர்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு மனமாற்றம் நடந்து அது இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும்னு சொன்னோம். அதுதான் இப்ப நடந்திருக்கு. காங்கிரஸ்ல போன முறை கிளீன் ஸ்வீப் அடிச்சாங்க பிஜேபி, கிளீன் ஸ்வீப். இந்த முறை ராஜஸ்தான்ல இந்த முறை அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை.
ராஜஸ்தான்.
ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப 8ல இருந்து 10 சீட்டு இவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்றாங்க. அது இதோட நிக்காது தோழர். இப்ப இந்த பேச்சு அவர் பேசியிருக்காருல்ல, இந்த ஒரு பேச்சு போதும். இன்னும் கூட இன்னும் பல சீட்டுகளை வந்து இந்த பேச்சு, வெறுப்பு பேச்சு வந்து மக்களை சிந்திக்க செய்து அவர்களை வந்து ஓட ஓட விரட்டுவார்கள். ஆக மோடி அவர்கள் பேசாம இருந்தாலே போதும். அவரு பேசுறாரு, அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுறாரோ அதை வந்து எதிர்கட்சிக்கு வந்து இன்னும் லாபம் தான்.
இறுதியா ஒரு கேள்வி. சமூக வலைதளங்கள்ல ராகுல் காந்தி அவர் வைக்கக்கூடிய கேள்வி, தேஜஸ்வி யாதவ் வைக்கக்கூடிய கேள்வி, அப்புறம் அகிலேஷ் யாதவ், மம்தா பானர்ஜி, இது போன்ற இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வைக்கக்கூடிய வாதங்கள் ஒரு பக்கம் இருக்கு. அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பாஜகல மோடி அப்படிங்கிற ஒற்றை நபரை தாண்டி வேற யாருமே கருத்து சொல்றது இல்ல, வேற யாருமே எதுவும் பேசுறதே இல்லை. இதுவே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து எந்த அளவுக்கு ஒரு வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது அப்படிங்கிற ஒரு வாதம் இன்னைக்கு எழும்புது. மோடி அவர்கள் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் இத மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஏன்னா செஞ்ச சாதனைகளை ஒண்ணுமே பேசல. இப்போ மோடி அவர்களே காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்கு ஒரு விளம்பர தூதர் மாதிரி ஆயிட்டாரு. ஏன்னா போராட்டத்துல எல்லாம் காங்கிரஸை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் செஞ்ச சாதனைகள் எதையுமே பேசல. இன்னைக்கு மக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 10 வருஷமா செய்யாத எதையுமே திருப்பி திருப்பி முஸ்லீம் இந்துவே கொண்டு வரீங்களா அப்படின்னு கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த இந்தியா கூட்டணி தலைவர்களுடைய எழுச்சி, மோடியினுடைய வீழ்ச்சி, இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
சட்டியில இருந்தா தானே தோழர் அகப்பையில வரும். அவங்க கிட்ட வேற என்ன இருக்கு?
<laughs>
அவங்க கிட்ட இருக்கிறதே இந்த ஒரே ஒரு தத்துவம் தான், இஸ்லாமிய வெறுப்பு. இந்துக்களுக்கு உண்மையான பாதுகாவலர்களானா கிடையாது. அவங்க இந்துக்கள் எல்லாம் பாதுகாக்க கிடையாது. சனாதன தர்மத்தை வந்து பாதுகாப்பாங்க, பார்ப்பன நலனை வந்து அவங்க பாதுகாப்பாங்க. இதை மீறி அவங்க கிட்ட என்ன அஜெண்டா இருக்கு? சோ அவங்க இதை தான் பேசியாகணும். RSS வந்து இதை தான் வந்து போதிச்சிருக்கு அவங்களுடைய கேடர்ஸ்க்கு. Modi is a proper RSS cadre. சிறு வயது முதல்ல வந்து ஒரு RSS சித்தாந்தத்தை உள்வாங்கிய ஒரு நபர். நிச்சயமா அவரு எதால வளர்க்கப்பட்டாரோ அதுவாகத்தான் அவர் பேசுவார். ஸோ அவர் அப்படிதான் பேசுவாரு. மக்கள் மன்றத்துல அதுக்கு வந்து அக்செப்டன்ஸ் கண்டிப்பா ஒரு காலகட்டத்துல இருப்பது போன்ற சில தோற்றங்கள் இருக்கும். ஆனா அது ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா மக்கள் பொதுவாகவே நம்ம சொன்னது போல அவங்க அமைதியை தான் விரும்புவாங்க, வளர்ச்சியை தான் வந்து விரும்புறாங்க. ஸோ சோசியல் மீடியால சொன்னது போலவும் சரி, தலைவர்கள் கண்டனம் செய்தது போலவும் சரி, மோடி அவர்கள் வந்து இந்த முறை ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் இருக்காரு. அவர் தான் சிங்கிள் ஃபேஸ் ஆஃப் பிஜேபி. அதுக்கு காரணமும் இருக்கு தோழர். ஏன்னா பிஜேபியில மற்ற தலைவர்களை இவங்க டெலிபரேட்டாவே வந்து இவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க. அங்க பேச தெரியாம ஆளுங்க இல்ல, பேச தெரியாமலாம் இல்ல, எல்லாம் பேசுறாங்க.
ம்.
ஆனா எல்லாமே லூசுத்தனமான பேச்சாதான் இருக்கும். இருந்தாலும் அதை வந்து டெலிபரேட்டா வந்து அதை வந்து அவங்க மடைமாற்றம் செய்து மோடி அவர்களுடைய பிம்பத்துல மட்டும்தான் இந்த கட்சி இயங்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன்னா 2014ல அது அவங்களுக்கு வெற்றி கொடுத்த ஒரு யுக்தி.
ம்.
2014ல உங்களுக்கு பிஜேபியில யாரை பத்தியும் தெரியாது இந்த பொது சமூகத்துக்கு. இது அமித்ஷாங்கிறவர் அன்னைக்கு யாருமே நோ மேன், அன்னைக்கு ஒருத்தருக்கும் தெரியாது. குஜராத்லயும் டெல்லியிலயும் இருக்கிறவங்க மட்டும்தான் அமித்ஷா யாருன்னு தெரியும். அன்னைக்கு தெரிஞ்ச ஒரே முகம், ஒரே பெயர் மோடி. கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு அருண் ஜேட்லி தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு நிதின் கட்கரி தெரியும், இது போன்ற சீனியர் லீடர்ஸை தெரியும் ஓரளவுக்கு. ஆனா மோடி தான் ஒன் மேன் ஷோ அன்னைக்கு. அது வந்து அவங்களுக்கு அந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அந்த ஃபார்முலா இன்னைக்கு மறுபடியும் அவங்க வந்து ட்ரை பண்றாங்க. அங்கங்க லோக்கல் லீடர்ஸ் வந்து கண்டதையும் வளர்றாங்க. பட் அவங்களுக்கு அது போதிய மீடியா அட்டென்ஷன் கிடைக்கல. ஸோ இவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து complete media attention towards one man, the magic man called Modi. But his magics are no more. அது வந்து definitely that will be defeated by democratic forces. அது வரும் காலங்கள்ல நாம வந்து பார்க்க தான் போறோம் தோழர்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.